வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக சோமனூர் நடராஜ் கல்யாண மண்டபம் மிக அருகில் அவசரமாக மிக மிக அர்ஜென்ட் சேல் 11 சென்ட் விற்பனைக்கு உள்ளது. கிழக்கு பார்த்த இடம், 50 அடி அகலம், 96 அடி நீளம். சிமெண்ட் சீட் வீடும் உள்ளது. போர்வெல், 2 வாட்டர் கனெக்ஷன் உள்ள வீடு. அவினாசி ரோடு 2 கிலோமீட்டர், கருமத்தம்பட்டி 1.75 கிலோமீட்டர். இந்த இடமானது 8 லட்சம் உள்ள ஒரு மிக சிறந்த இடம். அவசரமாக பணம் தேவை என்பதால் உடனடியாக 6.75 லட்சத்திற்கு தருகின்றோம். குறிப்பாக டிடிசிபிக்கு டோக்கன் கொடுத்துள்ளார்கள். உடனே பணம் உள்ளவர்கள் வாருங்கள், பாருங்கள், அர்ஜென்ட்டாக வாங்கிக் கொள்ளுங்கள். வணக்கம்.